Friends, நான் ஆரம்பத்தில் சொல்கிறேன்னு சொன்னது இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வேட்டியை கட்டின்னு ஒரே அலப்பறை தீனா, வேட்டி சட்டியும் கட்டின்னு அலப்பறை பண்ணிட்டு வந்துட்டியா?
என்ன சாப்பிட்ற? சாப்பிடு சாப்பிடு, அடிச்சு நவுத்து. என்ன இன்னைக்கு அழகாக இருக்கிற? என்ன குணா பண்ணிருக்க?
தீனா வீடு கட்டுறேன் தீனா, குட்டி வீடு. Hi friends. Friends, இன்றைக்கி நாங்கள் கோயிலுக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். திருவக்கரை கோயிலுக்கு கிளம்பி நேராக பார்த்தீங்கன்னா கோயிலுக்கே வந்துட்டோம். திருவக்கரை கோயில். இன்னைக்கு தீனா தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரே அட்டகாசம். ஏன்னா ஏன் நான் அப்புறமா சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சாமி பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? உள்ளார போய் சாமி கும்பிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸு. நல்ல தரிசனம். சாமியை பார்த்ததுல ஒரு சந்தோஷம்ப்பா.
இரு, நான் போய் பிரசாதம் வாங்கினேன்.
ஆரம்பிச்சிட்டியா வேலையா?
சாப்பாடு தான் ஃபஸ்ட்டு முக்கியம். இப்போ வாங்கினாரு.
ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆரம்பத்தில் சொல்கிறேன்னு சொன்னது இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வேட்டியை கட்டின்னு ஒரே அலப்பறை நான் வேட்டி சட்டியும் கட்டின்னு அலப்பறை பண்ணிட்டு வந்துட்டியா? சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேட்டி சட்டை தீனாவுக்கு.
டைம் இப்போ தான் வேஷ்டி கட்டுவாங்க.
காலையிலேருந்து ஒரே வெக்கம் சாருக்கு கட்டுனதுலேருந்து. பிரசாதம் வாங்கிட்டியா? சரி சரி வா. ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு வந்து மொதல் வேலை இந்த சாமியை பார்க்குறாங்களோ இல்லையோ தெரியல, தீனா அந்த பிரசாதத்தை தான் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி இருக்கிறான். நான் சாதம், புளி சாதம், புளி சாதம் வாங்கி கப்பு கப்புன்னு அடிக்கிற தீனா. என்ன தீனா பிரசாதம் சாப்பிடு சாப்பிடு.
கோயிலுக்கு வந்தால் எப்பவுமே வயிறார போகணும்.
வயிறார சாப்பிட்டு வா.
என்ன சாப்பிட்ற? சாப்பிடு சாப்பிடு, அடிச்சு நவுத்து. என்ன இன்னைக்கு அழகாக இருக்கிற? போயிட்டாக்கிற, அழகாக இருக்கிற.
நானா?
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா திருவக்கரை வக்கரகாளி அம்மன் கோயிலுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா பொங்கல் டைம்லாம் வந்தோன்னா ரொம்ப கூட்டமாக இருக்கும்.
செம்ம கூட்டமாக இருக்கும்.
இந்த கோயில் சாமியை பார்க்கறதுல ரொம்ப கஷ்டம். ரொம்ப நேரம் ஆகும். ஆனால் வந்தோன்னா சாமியை பார்க்க.
பொங்கல் டைமில் வந்தோம். ஆனால் வந்து வீடியோவே எடுக்கவே முடியல பொங்கல் டைமில்.
பொங்கல் டைம்ல வந்து சாமியே பார்க்க முடியலன்னு.
அவ்வளோ கூட்டம். அவ்வளோ கூட்டம்.
அதே மாதிரி கடைலாம் பார்த்தீங்கன்னா நிறைய கடை இருக்கும் இங்கே. திருவிழா கடை மாதிரி சூப்பராக இருக்கும் கோயில்.
என்ன குணா பண்ணிருக்க?
தீனா வீடு கட்டுறேன் தீனா, குட்டி வீடு. அதாவது இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா இங்கே பாரு எவ்வளோ பேர் கட்டிக்கிறாங்க. இந்த கோயிலில் வந்து வீடு கட்டிக்கணும்னு வேண்டி சொல்லிட்டு இந்த சின்ன சின்ன கல்லால் வந்து வீடு கட்டுவாங்க அவங்கவுங்க வேண்டுதல் படி. நான்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல இருக்கும்போது பொங்கல் டைமில் கோயிலுக்கு வருவோம், நான், அப்பா, அம்மா, அக்காலாம். அந்த டைம் இங்கே தான் வீடு கட்டு போவோம். ஆளுக்கு ஒரு கல் எடுத்து அழகா குட்டியாக வீடு கட்டு போவோம் தெரியுமா? அதே மாதிரி நாங்கள் வீடு கட்டிட்டோம்.
சரி சரி, கட்டலாம் கட்டலாம்.
அதே மாதிரி நானும் ஒரு சின்ன வீடு, ஏன்னா எனக்கு வீடு கட்ட தெரியல. மேப்லாம் போட்டு எடுத்துன்னு வந்தா வீடு கட்டியிருக்கலாம் தீனா. நம்ம வீடு கட்ட மேப் போட்டு நல்லா இருக்குது நம்ம வீடு.
பாருங்க, வீட்டை பாருங்க.
இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிச்சன் ரூமு.
ஆ.
அப்புறம் ஹால் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு இது.
ம்.
இது வந்து வாசப்படி. இது வந்து மெத்தை. இது மெத்தை மேலே டேங்க் சின்னதா.
சரி சரி, சூப்பராக இருக்குது வீடு வா.
இது வந்து தீனா நிக்கிறாங்க மெத்தை மேல.
அப்படி பண்ணுது.
அப்பா நம்மளும் வீடு கட்டியாச்சு. சீக்கிரமா வீடு கட்டிடலாம்.
குணா.
எவ்வளவு பெரிய நந்தி பத்தியா? நந்தி சாமி. தினா மாங்காய் பெருதுனா.
மாங்காய் மாங்காய்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயில் பார்த்தீங்கன்னா திருவக்கரை கோவில், ஸ்ரீ வக்கரகாளி அம்மன் கோயில் ஃப்ரெண்ட்ஸ். அதான் நாங்கள் பொங்கல் டைம்லாம் வந்தோம் இந்த கோயிலுக்கு. ஆனால் வந்து சாமியே பார்க்க முடியல, அவ்வளோ கூட்டம். ஆனால் வந்து சாமிலாம் வந்து பார்க்கணும்னா இது மாதிரி ஃப்ரீயாக இருக்கிற டைம், அதாவது விசேஷம் திருவிழா அப்படி இல்லாத டைமில் வந்து பார்த்துட்டு போகலாம். கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், சாமிலாம் பார்க்கலாம். ஆனால் இந்த திருவிழா டைமில் தான் பார்க்க முடியாது. பொங்கல் டைம்லாம் ரொம்ப கூட்டம். அது வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா திருவிழா கடைலாம் சூப்பராக இருக்கும். என்ன பொருள் வேணாலும் வாங்கிட்டு போகலாம் பார்த்து.
பொங்கல் டைம்லாம் செம கடை இருக்கும்.
கடைலாம் நிறையா இருக்கும் அங்கே.
நம்மளே வந்து வீடியோ எடுக்க முடியல.
வீடியோ எடுக்க போ, அங்கே நிற்கவே முடியல. எப்படி வீடியோ எடுக்கிறது, அவ்வளோ கூட்டம். ஆனால் அந்த டைம்லாம் வந்தால் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கணும். அதேமாரி பார்த்தீங்கன்னா எனி டைம் இங்கே பிரசாதம் அவைலபிள் ஃப்ரெண்ட்ஸு. எந்த டைம் பார்த்தாலும் பிரசாதம் போட்டுகிட்டே இருப்பாங்க. இங்கே வந்தால் பிரசாதம் வாங்கி சாப்பிட்லாம் நம்ம.
ஃப்ரெண்ட்ஸ், இதான் குளம். பெரிய குளம் ஃப்ரெண்ட்ஸ் இது. உள்ள ஃபுல்லாமே தாமரை தான் இருக்கும். சுற்றி பார்த்தீங்கன்னா
கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு எனக்கு பிடிச்ச லெமன் ஜூஸ், ரொம்ப பிடிச்ச லெமன் ஜூஸ் குடிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம வெயில். கண்டிப்பாக இந்த டைம்ல எங்கேயும் போக முடியாது ஃப்ரெண்ட்ஸ். வெயில் ரொம்ப அடிக்குது. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா திருவக்கரை கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அதாவது கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணி கடைலாம் சுற்றி பார்த்துட்டு சாமி கும்பிட்டு பொறுமையாக வரலாம்னு நினச்சோம். ஆனால்
அடிக்கிற வெயில்.
வெயில் முடியல ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டயர்டாகிடுச்சு. ஏன்னா வெயில் அதிகமாக அடிக்கிறதுனால சாமி மட்டும் பார்த்துட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ சீக்கிரமாக முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் சாமியை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஏன்னா வெயில் தாங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வெயிலாக இருக்குது.
செம்ம வெயில்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு போய் சாமியை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள்.
அப்புறம் வந்து உங்கள் அம்மாவெல்லாம் காமிக்க சொன்னாங்க வீடியோ.
நெக்ஸ்ட் வீடியோவில் அம்மாவை காமிக்கலாம்.
நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக காமிக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.